முருகரின் மகிமை உணராததால் ஒரு முனிவரின் மகன் பெற்ற சாபமும் அதனால் ஏற்பட்ட விமோச்சனமும் இறுதியில் அந்த முனிவரின் மகன் எப்படி கந்தலோகம் அடைந்தார் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முன்னொரு காலத்துல மன்னன் ஒருத்தன் வேட்டையாட காட்டுக்கு சென்றான். அப்போ ஒரு விலங்கின் மீது விடுத்த கணை குறித்தவறி ஒரு அந்தண முனிவரை கொன்றுவிட்டது. இதனால் பிரம்மஹத்தி தோஷம் தொடர்ந்து மன்னனை பெருந்துயரத்துக்கு ஆளாக்கியது. கங்கை நதியோரம் ஒரு ஆசிரமம் இருந்தது. அங்கிருக்கும் முனிவரை சந்தித்தால் ஒரு வழி பிறக்கும்னு நினைச்ச அரசன் ஆசிரமத்திற்கு வந்தான். ஆசிரமத்தில் முனிவர் இல்லை. முனிவரின் சிறு மகன்தான் இருந்தான். அச்சிறுவன் அரசனிடம், அரசே, எதற்காக இங்கு வந்தீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். சிறுவனே, உனது தந்தை எங்கே என்று கேட்க சிறுவனோ, அவர் வெளியே சென்றிருக்கிறார், உம் மனதில் இருக்கும் குறையை கூறுங்கள் என்று சொல்ல, மன்னனோ பிரம்மஹத்தி தோஷத்தால் படும் வேதனையை சொல்ல, சிறுவனோ, இவ்வளவுதானே, கங்கையில் நீராடி வடதிசை நோக்கி நில்லுங்கள், முருகனை மனக்கண்ணால் பார்த்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி 3 முறை முருகா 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 என்று சொல்லுங்கள், உங்கள் பிரம்மஹத்தி தோஷம் விலகும்னு சொல்ல மன்னனும் அப்படியே செய்து தோஷ நிவர்த்தி பெற்றான். மறுபுறம் வெளியில் சென்ற முனிவர் ஆசிரமத்திற்கு வந்தார். தேரின் சக்கரங்களின் சுவடை பார்த்து யார் வந்தார்னு கேட்க நடந்த அத்தனையும் சிறுவன் சொல்கிறான். இதை கேட்ட முனிவருக்கு கடும் கோபம் வந்தது. நீ என் மகனா? என்ன காரியம் செய்தாய்? மூடனே, ஏன் உனக்கு இந்த மந்த புத்தி? உனக்கு கொஞ்சம் கூட முருக பக்தி இல்லை, பெரும் தவறு செய்து விட்டாய் என்று கோபமாக பேசினார். சிறுவனோ தந்தை சொல் கேட்டு நடுநடுங்கி விட்டான். மெதுவாக, தந்தையே, நான் செய்த தவறு என்ன என்று கேட்டான். முனிவரோ, மகனே, ஒரு முறை முருகா என்றால் கோடி பிரம்மஹத்திகள் தீருமே, நீ 3 முறை சொல்ல சொல்லிவிட்டாய். முருகரின் பெருமையை நீ நன்கு உணரவில்லை, அதனால் நீ வேடர் குலத்தில் பிறப்பாயாக என்று தன்னுடைய மகனையே சபித்தார். மகனோ தவறை பொறுக்கும்படி முனிவரை வேண்ட, முனிவரோ, நீ இதே கங்காதீரத்தில் வேடர்களுக்கு அரசனாக பிறப்பாய், முருகன் நாமங்களில் ஒன்றான குகன் என்ற பெயரை பெற்று அன்புருவாய் நிற்பாய், ஸ்ரீராமனுக்கு நண்பனாய் வாழ்ந்து முடிவில் முருகபதம் பெறுவாய் சொல்லிடுறார். சிறுவன் குகனாக பிறந்து ஸ்ரீ ராமபிரானுடைய நட்பை பெற்று இறுதியில் கந்தலோக பாக்கியம் பெற்றான். அதனால் முருகா என்ற மந்திரம் சகல வினைகளையும் போக்கும் என்பதில் ஐயம் இல்லை.